கடவுள் வாழ்த்து.
ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
இறைவனின் திருவடியில் சுடர்ந்திடும் பேரொளியே, அனைவரும் சமமெனவே சுழன்றிடும் பெரும்படையே.
ஈசா நேசா பரமா வறியோர் பசியை களைவாய். கைலை மரபின் வரமா நீயே எங்கும் அருள்வாய். ஓஹோ ஓஹோ.
ஆதி கடவுள் என்ன சொன்னான்? ஆதி எந்த அன்பே என்றார்.
அந்த நீதி கருத்தில் நிற்பது யாரோ? பேரூராதீனம் பேரோ.
பேரூராதீனம் பேரோ. அன்பெனும் குடையின் கீழ் பொழிந்திடும் தமிழ் மழையே,
கருணையின் கடலினிலே எழுந்திடும் முதல் அலையே. ஈசானே சா பரமா.
அரியோ பசியை கலைப்பாய். கைலை மரபின் தரமா.
நீயே எங்கும் அருள்வாய்.
ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஒளிரும் நிலவே ஞான மொழியின் கதிரே, உயிரே நிறைந்தாய் மனமே தெளிந்தாய். ஓ நொய்யல் கரையில் திருச்சிற்றம்பலம், துன்பம் வந்தால் திருச்சிற்றம்பலம், அன்பும் சிவமும் திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். குறள் அதிகாரம் இனியவை கூறல். குறள் எண் தொன்னூற்று இரண்டு. அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலான் ஆகப் பெறின். பொருள்: முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையைவிட நல்லதாகும். திருப்பாவை பாடல் பதினான்கு. ஊங்கல் புழக்கடைத் தோட்டத்து வாயிலுள் செங்கழுநீர் வாய்நெகிழ்ந்து ஆம்பாள்வாய் கூப்பினங்காண் செங்கல் தவத்தவர் தாங்கள் திருக்கோயில் சாங்கிடவான் பேதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நாங்கை எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பாங்கயக் கண்ணன் பாடலோர் ஏம்புவாய்.
திருவெம்பாவை பாடல் பதினான்கு. காதற் குழையாட பைம்புவான் கனலாட கோதை குழலாட வண்டின் குலமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம் பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாக மாம்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமம் மாம்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வாளை தன் பாதத் திறம்பாடி ஆடலோர் எம்பாவை. திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேராதீனம் இருபத்தைந்தாவது குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தவ திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் மற்றும் தமிழ் கல்லூரியில் வணிகவியல் துறை நடத்தும் இவ்விழாவிற்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் அருளாசியை வழங்க திருப்பேராதீனம் இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானம் அரங்க அவர்களை பேச அழைக்கின்றேன்.
பேதைக்கு ஒரு பாகம் அளித்திடு பேரையா, எம் கோதைக்கு நின் தோள் ஒரு கோதை கொடு என்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனல். ஓடி மாதல் காதல் கள்ளை உண்டமையால் உனை கண்டது இன்றே. எனக்கு உண்மை உன்னும் உணர்வுக்கு உணர்வாய், எனக்கு உண்மை தந்தாய். மன்னும் சுருதிப் பொருளாய் வழிகாட்டி நின்றாய். பின்னும் குருவாய் அடைந்து உன் அருள் வேண வைத்தாய். என் என்று உரைப்பேன் நின் கருணை இருந்தவாறே.
நம்ம கண்டினியூ பண்ணலாமா?
வணிகவியல் துறை நடத்தும் இந்த வார சுவைஞர் சுற்றம் நாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இந்த வார சுவைஞர்களாக வணிகவியல் துறை முதலாம் ஆண்டு ஐயம்மாள் மற்றும் ஸ்ரீலக்ஷ்மியை வரவேற்கிறேன். முதலாவதாக பெண் கல்வி என்ற தலைப்பில் முதலாம் ஆண்டு வணிகவியல் துறை ஐயம்மாளை பேச அழைக்கிறேன்.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். சுவாமி மருதாச்சல அடிகளார் ஐயா அவர்களுக்கும், முதல்வர் சேதுராமன் ஐயா அவர்களுக்கும், துறை தலைவர் அழகர் ஐயா அவர்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பளித்த என் துறை ஆசிரியர்களுக்கும் மற்றும் சுவைஞர் சுற்றத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை கூறி எனது உரையை துவங்குகிறேன். நான் உங்களுடன் கலந்துரையாட எனக்கு கிடைத்த தலைப்பு பெண் கல்வி. எனது பெயர் ஐயம்மாள். நான் இளங்கலை முதலாம் ஆண்டு படித்து வருகிறேன். பெண் கல்வி என்றாலே வாழ்க்கைக்கு இன்றியமையாத ஒரு அங்கம் கல்விதான். அதில் ஆணும் பெண்ணும் சமம். பெண்களின் உரிமைகளை வந்து பாதுகாப்பதில் கல்விக்கு வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பாலின அடிப்படையிலான பாகுபாடுகளை தடுப்பதற்கு கல்வி உதவுகிறது. பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு அதிகாரம் பெறுவதற்கான முதல் படியே கல்விதான். ஒரு படித்த பெண் திறமை, தன்னம்பிக்கை கொண்டிருந்தால் இது அவளை ஒரு சிறந்த தாயாகவும் பணியாளராகவும் மாற்றுகிறது. நம் நாட்டில் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பாதி பேர் பெண்கள்தான். ஆண்களும் பெண்களும் நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் போல இத்திருநாட்டின் வளர்ச்சிக்கு இவ்விருவரின் பங்களிப்பும் மிகவும் அவசியம். அதனால்தான் ஒரு ஆண் கல்வி கற்றால் அவனுக்கு மட்டுமே பயன்படும். ஆனால் இதுவே ஒரு பெண் கல்வி கற்றால் அவளை மட்டும் அவள் மட்டுமின்றி அவளை சுற்றியுள்ள அனைவருக்கும் குடும்பத்தையும் போய் சேரும்.
அதனால் தான் அன்றே பாரதி பாடினார், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் வாரினில் பெண்கள் நடந்து வந்தோம் என்று. ஆண்களுக்கு இணையாக பெண்கள் பல துறைகளில் திறமையாக செயல்பட்டு வருகின்றனர். பெண் கல்வியின் முக்கியத்துவம். பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி இரண்டே அடியில் வள்ளுவர் கூறினார். கற்க கசடற கற்பவை நிற்க அதற்கு தக என்று பெண்கள் சுய மரியாதையுடனும் கம்பீரமாகவும் வாழ வேண்டும் என்று பெண்களுக்கு கல்வியின் அவசியத்தை உரைத்தார். அக்காலத்தில் பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை அறியாத சிலர் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்கு என்று பெண்களின் வளர்ச்சியை தடுத்தனர். வறுமை வளரும் நாடுகளில் வறுமை ஒரு பிரச்சனையாகவே உள்ளது. இலவசமாக கல்வி கிடைத்தாலும் பள்ளி சீருடைகள், புத்தகங்கள் போன்றவற்றிற்கு செலவாகும் என்பதற்காக தங்கள் குழந்தைகள் பெற்றோர்கள் வந்து வீட்டிலே வைத்திருக்க விரும்பினார்கள். வீட்டு வேலை, சித்தார், பட்டறை போன்ற கடினமான வேலைக்கு அனுப்பி வைத்தனர். இளம் வயதிலேயே அக்குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். சாதனைகள் படைத்த பெண்கள். பெண்கள் வந்து கல்வி பெற்றால் இன்றைய உலகத்தில் கால் தடம் பதித்துள்ளனர். விளையாட்டுத் துறையில் பி வி சிந்து, விண்வெளி ஆராய்ச்சி துறையில் கல்பனா சாவ்லா, ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய், வேலு நாச்சியார், இந்திரா காந்தி, ஜெயலலிதா போன்ற பல பெண் தலைவர்கள் இத்திருநாட்டை ஆட்சி செய்து வந்தனர். பெண் கல்வி பெற்றதனால் பயன்கள். முதல் இந்திய பெண் மருத்துவர் ஆனந்தி கோபால் ஜோஷி, விண்வெளி விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் கல்பனா சாவ்லா, பாரத ரத்னாவை பெற்ற முதல் பெண் பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி போன்ற பல பெண்கள் வந்து சாதனை படைத்து வந்துள்ளனர். அதற் அதை பாரதி முன் முன்பே பாடியுள்ளார். பெண்ணடிமை தீருமட்டும் பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கோம்பே என்று போற்றி போற்றியோராயிரம் போற்றி நின் பொன்னடிக்கும் பல்லாயிரம் போற்றினால் என்ற பாரதி பெண்மை வாழ்க என கூத்திரினார். பெண்களின் கல்வியறிக்காக பல சட்டங்களை வந்து செய்திட கனவு கண்ட பாரதி சாதம் படைக்க மட்டுமல்லாது தெய்வ சாதி படைக்கவும் பெண்கள் தகுதி படைத்தவர்கள் என்றார்.
பெண்கள் வந் பெண் கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் என்றால், வீட்டை அழகாக்கும் பெண்களுக்கு உலகை அழகாக்க பெண் கல்வியை வளர்ப்போம். இந்த வாய்ப்பை அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயம்மாள். அடுத்ததாக வணிகவியல் துறை முதலாம் ஆண்டு ஸ்ரீலக்ஷ்மி சுதந்திர போராட்டத்தில் வீரர்களும் அவர்களின் வரலாற்று என்ற தலைப்பில் பேச அழைக்கிறேன்.
Potri Om Namah Shivaya. At first, I would like to thank my beloved staff for the opportunity, and I wish a good evening to our respected Swami Marudhachala Adigalar sir, Principal Sethuraman sir, and our department head Alagar sir, and I greet all the persons who are attending this program. I am G M Srilakshmi attending this program. First year B Com. I am feeling proud to speak about our nation's independence and the struggle involved in the independence and about our freedom fighters of our country. Independence Day is celebrated annually on fifteenth August on a public holiday in India commemorating the nation's independence. The nation's independence from the United Kingdom on fifteenth August nineteen forty-seven, the day when the provisions of the Indian Independence Act came into effect. Independence Day, one of the three national holidays in India, the other two being the Republic Day on twenty-sixth Jan- January and Ma- Mahatma Gandhi's birthday on second October, is observed in, in all Indian states and union territories. On the eve of Independence Day, the President of India delivers the address of the nation. Freedom Fighters of India. The Freedom Fighters of India played a vital role in India's struggle of independence from British colonial rule. Their unwavering determination, selfless sacrifices, and courage in the face of adversity paved the way for India's eventual liberation. India's freedom struggle was a long journey with many brave men and women sacrificing their life for the cause. Here are some of the most notable freedom fighters of India from eighteen fifty-seven to nineteen forty-seven, with some Established. Our country fought very hard for our freedom. They are Mahatma Gandhiji, Bhagat Singh, Jawaharlal Nehru, Subhash Chandra Bose, Mangal Pandey, Rani Lakshmi Bai, and so on. Mohandas Karamchand, also known as Mahatma Gandhi, was a renowned freedom fighter and the most influential political leader of India. He was born on second October eighteen sixty-nine in Porbandar, Gujarat. This date is observed as International Day for Non-Violence, and Mahatma Gandhi Jayanti is also celebrated on second October. His father's name is Karamchand Singh, Karamchand Gandhi, who was the Dewan of Porbandar, and his mother's name was Putlibai. The honorific Mahatma, from Sanskrit Great Soul Venerable, first applied to him in South Africa in nineteen fourteen, is now used throughout the world. The Salt March, also known as the Salt Satyagraha, Dandi March, and the Dandi Satyagraha, was an act of non-violent civil disobedience in colonial India led by Mahatma Gandhi. Rani Lakshmi Bai. Rani Lakshmi Bai, Rani Lakshmi Bai was born on nineteenth November eighteen twenty-eight, also known as Jani, Jhansi Rani Lakshmi Bai, was a brave ruler of princely kingdom of Jhansi, presently located in Jhansi district in Uttar Pradesh. Rani Lakshmi, Rani Lakshmi Bai act-, actively participated in revolt of eighteen fifty-seven in order to get freedom for India. She was a le-, the legendary character who was involved in the early Indian Revolution of eighteen fifty-seven and is linked to early resistance to the British Raj. A woman warrior as courageous and strong as Rani Lakshmi Bai, the Rani of Jhansi. Bhagat Singh. Bhagat Singh was born in September twenty-eighth, nineteen oh seven, was an Indian revolutionary freedom fighter. Bhagat Singh is considered as one of the most influential national leaders of the Indian independence movement. Bhagat Singh is often referred to as Shahid Bhagat Singh. The word Shahid means a mark. If the deaf one deaf are to hear the sound as to be very loud. When we dropped the bomb, it was not our intention to kill anybody. We have warned the British government. British must quit India and make it free. Jawaharlal Nehru. Jawaharlal Nehru was born on eighteen eighty-nine, November fourteenth in Allahabad, Uttar Pradesh. He was the first Prime Minister of India and played a vital role in the nation's fight for independence. As Prime Minister for nineteen forty-seven, he focused on economic development, education, and non-alignment in foreign policy. Nehru's leadership emphasized industrialization and agrarian reforms. His father's name was Motilal Nehru and his mother's name was Swarup Rani Nehru.
I am glad to conclude this speech by saying better to die fighting for freedom than be a prisoner all the days of your life. Bob Marley. Thank you for this wonderful opportunity. I am proud to be an Indian.
நன்றி ஸ்ரீலக்ஷ்மி. திருக்கல்யாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருப்பேராதீனம் இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு நன்றி. இவ்விழாவில் கலந்து கொண்ட ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் நன்றி. பார்வையிலே பரிவுவை, பாதையிலே தெளிவை, பைந்தமிழில் சொல்லைவை, படிக்கும் பழகும் மனதில் அன்பைவை என்று வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நிறைவு நிரல் பாடல்.
திருப்பேரூரான பிரபாநெறித் தன்மேலைச் சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேரார் அமைந்த பட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பப் புலவர்கள் வானுலக முகில்வாழி அருட்பேரானந்தருள் சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடுமைத் தொண்ட நலங்கொண்டு மிகவாழி மருப்பேராமறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் மகிமை நிறை நலன்கள் முற்றும் வாழிய வாழியவேயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.